இப்போ வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து நல்ல விஷயத்தை தேடணும் அப்படின்னா உடற்பயிற்சி பண்ணணும். மொபைல் ஃபோனில் நல்ல விஷயம் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா டிவிலையும் சரி நல்ல விஷயம் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம தேடணும் அப்படின்னா உடற்பயிற்சி பண்ணணும். உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மொபைலில் வந்து மொபைலில் ஒரு நல்ல ஏராளமான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஏராளமான நல்ல விஷயங்கள், உலகத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அற்புதமான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மட்டமான தேடல் ஒருத்தர்ட்ட மொபைல் ஃபோனில் சும்மா ஆட்டம் பாட்டம் கும்மாளம் கூத்து அப்படி இதுக்கெல்லாம் எது எதனால் ஏற்படுது தெரியுமா? அவங்க வாழ்க்கையில் கட்டுப்பாடு இல்லை. அதனால தான் அந்த உடற்பயிற்சி பண்ணுறது கிடையாது. அப்புறம் உணவில் கட்டுப்பாடு கிடையாது. கண்ட உணவுகளையும் சாப்பிட்றது, மதுபானம் அருந்துறது, இந்த மாதிரி இருக்கும்போது நீ மட்டமான விஷயத்தை தான் தேடுவ. அப்போ மொபைல் ஃபோனே நம்ம ஒருத்தர் மொபைல் ஃபோனே தப்புன்னு சொல்ல முடியாது. அதை ஏன் என்ன தேடுறங்கிறது தான் முக்கியம். மொபைல் ஃபோனில் எல்லாமே இருக்குது. மட்டமான விஷயத்துக்கு நம்ம தடை கூட போடலாம். நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கலாம் தான். அப்போ மக்கள் நல்ல விஷயங்களை வேறு வழியே இல்லாமல் தேடுவாங்க தான். இருந்தாலும் மக்கள் ஏன் மட்டமான விஷயத்தை தேடி போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய காரணம். இப்போ நாம் கூட மட்டமான விஷயத்தை தேடி போவோம். என்னடா நாம் இந்த வீடியோவெல்லாம் பார்க்குறோம், இந்த மாதிரி வீடியோவெல்லாம் நாம் ஏன் பார்க்குறோம் அப்படின்ட்டு நமக்கே சில டைமில் நமக்கே தாழ்வு மனப்பான்மை. அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம மாட்டிக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து மாட்டிக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி பண்ணணும், நேர்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உடற்பயிற்சி பண்ணணும், உணவு கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, அப்புறம் உறவு முறைகிட்ட உண்மையாக இருக்கணும், அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கணும். இப்படி கட்டுப்பாடுகள் இருக்குது. இந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சிங்கன்னா மொபைல் ஃபோன் நீங்கள் பார்க்கும்போது நிறைய விஷயத்த கற்றுப்பீங்க. ஆகா, இன்றைக்கி உலகத்தை பற்றி நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம், உலகத்தை பற்றி எல்லா விஷயமும் அங்கே இருக்குது. அப்போ அதை தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்? அப்போ மொபைல் ஃபோனே நமக்கு நல்லபடியாக மாற்றணும். மொபைல் ஃபோன் பார்க்குறது கூட நமக்கு ஒரு கற்றுக்கொள்கிற அனுபவத்தை கொடுக்க வேண்டும். நல்ல விஷயங்களை கற்றுக்கணுன்னா முதல்ல உணவு கட்டுப்பாடு, உணவு உடற்பயிற்சி பண்ணணும். அப்புறம் வந்து உடற்பயிற்சி பண்ணணும், நன் நல்ல நல்ல உறவுகளிடம் பழக வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், உறவுகள்கிட்ட உண்மையாக இருக்கணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், இரவு சீக்கிரமாக தூங்க போகணும். இப்படி பொழுதுபோக்கு கட்டுப்பாடு, இப்படி நிறைய பொழுதுபோக்கு கட்டுப்பாடுனா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் சாயந்தரமாக தான் மொபைல் ஃபோன் டிவியெல்லாம் பார்க்கணும். இந்த மாதிரி இப்படி இந்த மா இந்த கட்டுப்பாடு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் மட்டமான விஷயத்த மொபைல் ஃபோனில் பார்க்கவே மாட்டீங்க. மட்டமான விஷயத்த பார்க்கணுங்கிற ஆர்வமே வராது. ம மட்டமான விஷயம்னா சும்மா மொபைல் ஃபோனில் தான் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ மட்டமான விஷயத்தை தான் பெரும்பான்மையான மக்கள் பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து உடற்பயிற்சியே கிடையாது, உணவுலேயும் கட்டுப்பாடு கிடையாது, அப்புறம் வந்து நேர்மையாகவும் இருக்கிறது கிடையாது, பண விஷயத்தில் நேர்மையாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஒரு ம பண்புகளில் நல்ல பண்பு நம்மகிட்ட இல்லைன்னா நல்ல விஷயத்த நாம் தேட மாட்டோம். இதுதான் அடிப்படை.
மொபைல் ஃபோனில் நம்ம தப்பு இல்லை, மொபைல் பார்க்குற பார்வையில் தான் தப்பு இருக்குது. அதனால் பார்க்குற ஆள் நம்மக்கிட்ட இருக்கிற நாம் இருந்து தகுதியான ஒருவராக இருந்து விட்டால் நமக்கான ஆர்வமே எங்கே போவோம்? நமக்கு தெரியும் இந்த டியூ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நல்ல விஷயம் எவ்வளோ இருக்குது, அதனால் அதெல்லாம் நமக்கு பார்க்கணுங்கிற ஆசை ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு நமக்கே கூட கேள்வி இருக்கும். வேறு ஒன்றுமே இல்லை, அந்த ஆசை வரணும் அப்படின்னா உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடற்பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா மட்டமான விஷயத்தை தேடி போகவே மாட்டீங்க. ஏன்னா உடம்புல நீங்கள் ஒரு பெயினோடு இருக்கும். உங்கள் உடம்பு உடற்பயிற்சி பண்ணும்போது ஒரு வலி வலி கொடுக்கும். அதுமாதிரி உணவு கட்டுப்பாடு, மட்டமான உணவுகளை சாப்பிடாத போது உங்களுக்கு ஒரு கோபம் வரும், ஒரு வலி வரும். கோபங்கிறது ஒரு வலி, கோபங்கிறது என்னது? அது ஒரு வலி. அதனால் வந்து இப்போ கோபம் ஆச்சு, தலைவலி வருது, டென்ஷன் ஆகி தலைவலி, அப்போ அது வந்து ஒரு கோபங்கிறது ஒரு வலி தான். அப்போ நீங்கள் வந்து உணவில் வந்து மட்டம் பரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னா எனக்கு ஒரு கோபம் வரும். ஏன்னா அது மேலே கோபம் வரும், அந்த கோபம் தான் வலி. பரோட்டா சாப்பிடக்கூடாது, பேக்கரி உணவுகள் சாப்பிடக்கூடாது, டீ காஃபி குடிக்கக்கூடாது. ஏன்னா அது மேலே ஒரு ஆசை, அந்த கோபத்தை அடக்கும்போது ஒரு கோபம், அந்த ஆசையை அடக்கும்போது ஒரு கோபம் வரும். அந்த கோபம் ஒரு வலியாக இருக்கும். அப்படி அந்த வலியோட வலியை நாம் உருவாக்கிக்கிறோம் இந்த கட்டுப்பாடுகள் மூலமாக. அதிகாலையில் எழுந்திக்கிறது ஒரு வலி. ஏன்னா அதிகாலையில் தூங்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் நாலு மணிக்கு எழுந்திக்கிறது ஒரு வலி, அது ஒரு கோபம் வரும். நாலு மணிக்கே எழுப்பும்போது ஒரு கோபம் வருதா? நாலு மணிக்கு எழும்புறவங்களுக்கும் ஒரு கோபம் இருக்கும். அந்த கோபம் தான் வலி. அப்போ வலியோடு வாழும்போது நல்ல விஷயங்களை போய் நம்ம தேடுவோம். வலி இருந்தால் தான் நல்ல விஷயத்தை போய் பார்க்க முடியும். உங்கள் உடம்புல வலி இருக்கணும், அப்போ தான் வந்து நல்ல விஷயத்தை தேடுவீங்க. நீங்கள் உங்கள் உடம்புல வலியே இல்லை, நீங்கள் சோம்பேறியாக இருக்கீங்க, உணவு கட்டுப்பாடு எதுவும் கிடையாது, மட்டமான உணவுகளை சாப்பிட்றீங்க, உடற்பயிற்சி எதுவுமே செய்கிறது கிடையாது, உடல் உழைப்பு நடக்கிறது கிடையாது, ஓடுறது கிடையாது, விளையாடுறது கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மட்டமான விஷயத்தை தான், உங்கள் உடம்புல வலியே இல்லைன்னா மட்டமான விஷயத்தை தான் போய் தேடுவீங்க. அப்போ நல்ல விஷயத்தை நம்ம இந்த மொபைல் ஃபோனில் பார்க்கணும். உல பெரிய நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த மொபைல் ஃபோனில், அதில் யூடியூப்பில் அதெல்லாம் பெரிய கடல் அது. அதெல்லாம் அங்கே நல்ல விஷயங்கள் ஏராளமாக இருக்குது. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம உடற்பயிற்சி பண்ணணும். உணவில் நீங்கள் வந்து நல்லா வந்து நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணுங்கள், டெய்லி க நல்லா ஒரு நாள் பயிற்சி பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் நல்லா உடற்பயிற்சி பண்ணுங்கள். காலையிலே அதிகாலையில் எழுந்திருங்க, உடற்பயிற்சி பண்ணுங்கள். உடற்பயிற்சி பண்ணி உணவில் கட்டுப்பாடு, மோசமான உணவுகள் எதுவும் சாப்பிடாதீங்க, சிகரெட் பீடி எதுவுமே குடிக்காதீங்க. அன்னைக்கு நீங்கள் இந்த மொபைல் ஃபோனில் எதை உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுதுங்கிறத மட்டும் பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து நல்ல விஷயத்தை தான் பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் உடம்புல ஒரு வலி இருக்குது, உடற்பயிற்சி பண்ணியிருக்கீங்க, கட்டுப்பாடை கடைபிடிக்கிறீர்கள். கட்டுப்பாடு உங்களுக்கு ஒரு கோபத்தையும் வலியையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அந்த வலி என்பது நல்ல விஷயத்தை தான் உங்களை தேட வைக்கும். அதனால் மட்டமான விஷயத்தில் இந்த மக்கள், பெரும்பான்மையான மக்கள் இந்த தமிழ்நாட்டில் மட்டமான விஷயத்தை நோக்கி போகிறாங்க, அல்லது இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் மட்டமான விஷயத்தை தான் இந்த ஊடகங்களில் தேடுறாங்க. அப்படின்னா ஊடகங்கள்னால் இந்த மொபைல் ஃபோனில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் தேடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய தகுதி தான் அதை தீர்மா தகுதி தான் அதுக்கு காரணமாக இருக்குது. உடல் உழைப்பு கிடையாது, உணவில் கட்டுப்பாடு கிடையாது.
உணவில் கட்டுப்பாடு கிடையாது, அப்புறம் நேர்மையாக வாழ்கிறது கிடையாது. இந்த மாதிரி மட்டமான அந்த கட்டு கட்டுப்பாடு இல்லாத அந்த குணம் தான் இவங்களுக்கு மட்டமான விஷயத்தை தேடுறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நம்மளே நம்ம முதல்ல நம்மளை பாதுகாத்துக்கணும். நாம் வந்து நம்மளை முதல்ல பாதுகாத்துக்கணும். இந்த மொபைல் ஃபோனை வந்து மொபைல் ஃபோன் வந்து நம்மளை வந்து சாப்பிட்றக்கூடாது, நம்மளை வந்து அழிச்சிடக்கூடாது. இந்த மொபைல் ஃபோனை வச்சு நாம் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், நாம் உயரணுமே தவிர இந்த மொபைல் ஃபோன் வந்து நம்மளை வந்து காலி பண்ணிடக்கூடாது. அப்போ அதுக்கு நம்ம பாதுகாப்பு என்னது? உடற்பயிற்சி. உடற்பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் இந்த மொபைல் ஃபோனில் இருக்கிற நல்ல விஷயங்களை பார்ப்பீங்க. கோடிக்கணக்காக இருக்குது நல்ல விஷயங்கள். மட்டமான விஷயம் கொஞ்சம் தான் இருக்குது, அதுவும் நிறைய இருக்குது. ஆனால் அதை விட அதிகமாக நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த விண்வெளி ஆராய்ச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று கூட நான் வந்து ரெண்டு மூணு வீடியோ பார்க்கும்போது இது எதுக்கு இந்த தேடல் எனக்கு வருது அப்படின்னு பார்த்தேன். இப்போ உலக நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா ஐரோப்பா அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிங்கம், புலிகள், க ஓநாய்களெல்லாம் அவங்க வேட்டையாடுறாங்க. வேட்டையாடுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா அங்கே விளைநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஓநாய்களோட தொல்லை அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதை வேட்டையாடுவதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. துப்பாக்கி மூலமாக சுட்டு தள்ளுறாங்க. அந்த வீடியோலாம் நான் பார்க்குறேன். இப்போ உலகத்தை பற்றி ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் டைட்டானிக் கப்பல் வந்து மூழ்கிடுச்சு, அதை போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அஞ்சு கிலோமீட்டருக்கு அடி, கடலுக்கு அடியில் அஞ்சு கிலோமீட்டர் பயணிக்கணும். அதுக்கு அடியில் இருக்கிற அந்த டைட்டானிக் கப்பலை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அது சார்ந்த ஒரு வீடியோவை நான் யூடியூப்பில் பார்க்குறேன். எனக்கு ஏன் இந்த ஆர்வம், இந்த மாதிரியான இப்போ உலகத்தில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் எனக்கு ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, நேற்று இரவு நான் உடற்பயிற்சி பண்ணேன், காலையிலையும் உடற்பயிற்சி பண்ணேன். அப்போ அந்த உடற்பயிற்சி பண்ணனால தான் எனக்கு நல்ல விஷயத்தை தேடுறேன் அப்படிங்கிற அந்த உண்மையை நான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ என் வாழ்க்கையிலேருந்து தான் நான் இந்த உண்மையை அனுபவம் மூலமாக கண்டுபிடிச்சிக்கிறேன். எந்த புத்தகத்தையும் படிக்கிற வழக்கம் எனக்கு அதிகமாக கிடையாது, குறைவாக தான் நான் புத்தகத்தை படிப்பேன். அதனால் பெரும்பாலும் நான் வந்து இந்த மாதிரி நட என் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் வந்து நீங்கள் அந்த மொபைல் ஃபோன் நல்லா மொபைல் ஃபோன்லேருந்து உங்களை பாதுகாக்கணும்னா உடற்பயிற்சி பண்ணுங்கள், உணவு கட்டுப்பாடு. இல்லைன்னா மொபைல் ஃபோன் உங்களை வந்து சாப்பிட்ரும். மொபைல் ஃபோன் இந்த சமூக வலைதள ஊடகங்கள் இருக்குல்ல, அது உங்களை விழுங்கிவிடும். மட்டமான விஷயம், அதில் உள்ள மட்டமான விஷயம் உங்களை காலி பண்ணிவிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க இந்த பான் வீடியோ ஆபாச படம் பார்க்குறது தான் பெரிய இதுவாக இருக்குது. அது அதுக்கு தான் பெரிய மார்க்கெட். அதை தடுக்கணும்னா ஈஸியாக தடுக்கலாம். அரசாங்கம் அதை தடுக்கணும்னா ஈஸியாக தடுக்கலாம். இவங்க இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பான் வீடியோ பார்க்குறனால தான் வன்முறைகள் குறையுது அப்படின்ற, பாலியல் வன்முறைகள் குறையுது, விபச்சாரம் இருக்கிறனால தான் பாலியல் வன்முறைகள் குறையுது அப்படின்றாங்க. அது தூண்டப்படுகிறது, பாலியல் வன்முறை தூண்டப்பட்டு அடக்கப்படுகிறது. இப்போ வந்து பான் வீடியோ பார்த்தா சுயன்பம் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் அப்படி தான் அடக்கப்படுகிறது தவிர, ஆனால் தூண்டப்பட்டு தொடர்ந்து தூண்டப்பட்டு கொண்டே இருக்கிறது, தூண்டப்படுகிறது, சுயன்பம் செய்வதன் மூலமாக அடக்கப்படுகிறது. அல்லது எங்கே என்ன குற்றம் நடக்குன்னு யாருக்கு தெரியும்? பாலியல் வன்முறைகள் இந்த மாதிரி தூண்டப்படுகிறது. இது அது சுய சுயன்பம் பண்ணாமல் வந்து யாரோ எங்கேயாவது வந்து என்ன குற்றம் நடக்குது இந்த உலகத்தில் என்ன நமக்கு எல்லாம் தெரிய வருதா? எல்லாம் காங்கிரீட் கட்டடத்துக்குள்ளே இருக்காங்க, வசிக்கிறாங்க, இதுக்குள்ளே என்ன கொடுமைகள் நடக்குன்னு யாருக்கு தெரியும்? அதனால் இந்த உணர்ச்சிகளை தூண்டி தான் இவங்க வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பான் வீடியோலாம் வன்முறைகளை தான் இன்னும் அதிகப்படுத்தும். அதனால் இங்கே என்ன பாலியல் வன்முறைகள் நடக்குது நடக்கிறது எல்லாமே நமக்கு வெளியே தெரியறதில்ல. நிறைய வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி குற்றம் நடந்திருக்கு, என் குடும்பத்தில் நடந்திருக்கு, என் பிள்ளைகளுக்கு நடந்திருக்குன்னு வெளியே எத்தனை பேரால் எளிய மக்களால் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஆனால் இங்கே குற்றங்கள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நிமிடமும் நிறைய பாலியல் வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. காரணம் அது இந்த மாதிரி தூண்டப்படுகிறது. அதனால் அந்த பான் வீடியோலாம் நம்ம வந்து தடை பண்ணணும். அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்துக்கு ரொம்ப எளிதாக பண்ணலாம். ஆனால் பண்ண மாட்டேன்றாங்க. அது காரணம் அந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிற அறியாமை. அறிவு இல்லாதவர்கள் ஆட்சி செய்தால் அப்புறம் இது நடக்க தானே செய்யும்.